தூய புளோரியன். புளோரியன் 250ஆம் ஆண்டு ஆஸ்திரியாவில் உள்ள செட்டியோ என்னும் இடத்தில் பிறந்தார். புளோரியன் ரோமை அரசன் டயோக்ளீசியனின் படைப்பிரிவில் படைத்தளபதியாக பணி செய்து வந்தார். அக்காலத்தில் கிறிஸ்தவர்கள் ரோமை கடவுள்களை அவமதிக்கின்றார்கள் என்றும் நிக்கோமீதியாவில் இருந்த அரண்மனையின் அழிவுக்கு அவர்களே காரணம் என்ற தவறான செய்தி பரவி வந்தது. இதை கேள்விப்பட்ட அரசன் டயோக்ளீசியன் சினம் கொண்டான். அவன் தன்னுடைய ஆளுநன் அக்குலினஸை அழைத்து கிறிஸ்தவர்களை கொன்று போடச் சொன்னான். அரசன் விடுத்த ஆணையை அக்குலினஸ் தனக்கு கீழ் இருந்த படைத்தளபதிகள் வழியாக செயல்படுத்த நினைத்தான். எனவே அவன் படைத்தளபதிகள் யாவரையும் அழைத்து அவர்களிடம் கிறிஸ்தவர்களை கொன்று போடுங்கள் என்று கேட்டுக்கொண்டான். புளோரியனை தவிர அவனுடைய உத்தரவுக்கு எல்லோரும் கீழ்ப்படிந்து நடந்தார்கள். புளோரியனோ, என்னால் கிறிஸ்தவர்களை எல்லாம் கொன்று போட முடியாது, ஏனெனில் நான் ஒரு உண்மை கிறிஸ்தவன் என்றான். இதை கேட்டு வெகுண்டெழுந்த அக்குலினஸ் செய்தியை அரசன் டயோக்ளீசியனிடம் சொல்ல அவன் புளோரியனை கொன்று போட உத்தரவிட்டான். அக்லினஸும் புளோரியனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தான். புளோரியனே, நீ கிறிஸ்துவை மறுதலித்துவிட்டு ரோமை கடவுளை வணங்கு. அப்படி செய்தால் நான் உன்னை உயிரோடு விட்டு விடுகிறேன், இல்லையென்றால் நான் உன்னை உயிரோடு எரித்து விடுவேன் என்றான். அக்குலினஸ் சொன்ன வார்த்தைகளுக்கெல்லாம் புளோரியன் மயங்கி விடாமல், நீங்கள் என்னை தீயில் போட்டு எரித்தாலும் என்னுடைய ஆன்மா தீயின் வடிவில் விண்ணகத்திற்கு செல்லும் என்றார். இதை கேட்டு இன்னும் சினம் கொண்ட அக்குலினஸ் புளோரியனின் தோலை உரித்து கட்டி வைத்து அடித்தான். அப்போதும் இவர் தன்னுடைய விசுவாசத்திலிருந்து சிறிதளவு கூட மாறவில்லை. எனவே அவன் புளோரியனின் உடலை ஒரு கயிற்றில் வைத்து நன்றாக கட்டி ஏன்ஸ் கடலில் போட்டு ஆழ்த்தினான். இது நடந்து 4 நாட்களுக்கு பிறகு புளோரியனின் இறந்த உடல் கரை ஒதுங்கியது. அவருடைய உடலை எடுத்து வலேரியா என்ற பெண்மணி நல்லடக்கம் செய்தார். தூய புளோரியனுக்கு எத்துணை ஆபத்து வந்தபோதும், ஏன் உயிரே போகக்கூடிய சூழல் வந்தபோதும் தன்னுடைய விசுவாசத்திலிருந்து இவர் மாறாமல் துணிவுடன் ஆண்டவருக்கு சான்று பகர்ந்தார். ஆகவே தூய புளோரியனின் நினைவு நாளை கொண்டாடும் நாமும் அவரை போன்று ஆண்டவர் இயேசுவுக்கு துணிவுடன் சான்று பகர்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய புளோரியன் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.